ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வேலை வாய்ப்பு கொண்டு வந்திருக்கேன். இந்த வேலை யாருக்குன்னா ஊரில் ரொம்ப கஷ்டப்படுற புது ஆளாக இருக்கணும். ஏன்னா பழைய ஆளாக இருந்தால் அவங்க சம்பளம் அதிகமாக கேட்பாங்க. புது ஆள் இந்த விசா ஏன் நான் எடுத்து கொடுக்குறேன்னா ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஒரு ஹெல்ப்பாக இருக்கணும். யாராச்சும் நம்மளை கொண்டு வந்து இங்கே ஒரு முன்னேறினா சந்தோஷம் தான். அதுக்காகத்தான் இந்த விசா வந்து நம்ம வாங்கி கொடுக்குறோம். விசா ஒரு எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு தான் வாங்கி கொடுக்குறாரு. அவர் செய் அவர் வீ வேலை செய்கிற வீட்டில் தான் வாங்கி கொடுக்குறாரு. அவருக்கும் எந்த ஃபைதாவோ என்னவோ எனக்கு தெரியாது. ஆனால் அவர் எனக்கு விசா கொடுக்க கொடுக்குறது நான் அப்படியே உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவோம், அவ்வளோதான். நீங்கள் வந்து விசாக்கோ இதுக்கோ எனக்கும் பணம் கொடுக்க தேவை கிடையாது. நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கு தேவை டிக்கெட் செலவு, மெடிக்கலை முடிச்சுட்டு வந்து கிளம்பி வர வேண்டியதுதான். அதனால் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் சரி, ஆனால் நீங்களே பார்த்துங்க. நீங்கள் வந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் நம்ம இப்போ நம்ம தெரிஞ்சவர் இருக்கார், அவர் பேசி விடுவார். ஆனால் இந்த வேலை பிடிக்கல, இந்த இவ்வளோ வேலை செய்ய முடியாதுன்னா சொல்லக்கூடாது. அவன் என்ன வேலை சொன்னாலும் செய்யணும். செஞ்சீங்கன்னா அவன் உங்களுக்கு உங்களுக்கு நல்லது கெட்டது அவன் உங்களுக்கு செய்வான், புரியுதா? இந்த அதனால் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் கஷ்டப்படுற பிள்ளை வந்துச்சுன்னா இந்த விசா சொல்லி விடுங்க. இப்போ பார்த்து இந்த விசா விசாக்கு நம்ம ஆள் எடுத்து விடுவோம். ஓகே, இது யாருக்கான விசான்னு பார்த்தா ஊரில் வந்து இல்லை எனக்கு கஷ்டமாக இருக்குது, ஊரில் இருக்க முடியல, இந்த முப்பதாயிரம் சம்பளம் கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிற ஆளுக்கு தான் இந்த விசா. ஏன்னா அப்படி நினைக்கிற ஆள் தான் இங்கே வந்து என்ன வேலை இருந்தாலும் கஷ்டப்பட்டு கஷ்டமாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு செய்வாங்க. இன்னொன்று என்னென்னா இது வந்து முழுக்க முழுக்க ஒரு உதவி மனப்பான்மையோட மனப்பான்மையோட எடுக்கக்கூடிய விசா. இந்த விசாக்கும் எந்த இதுவும் கிடையாது. விசா ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க, யாருக்கும் கமிஷன்லாம். ஆள் இருந்தால் சொல்லுங்கள், நம்ம வந்து நம்ம நம்பரை கொடுப்போம். நம்ம நம்பரை கொடுத்து தொடர்பு கொள்ள சொல்லுங்கள். இல்லை நம்ம இல்லைன்னா அவருடைய நம்பரை நான் உங்களுக்கு தரேன், அவர்கிட்ட டேரெக்டாக பேசிக்கிட்டு நீங்கள் வந்து விசா வாங்கிக்க வேண்டியதுதான். திவானியில் தான் வேலை, சாய் காவா ஊற்றி கொடுக்குற வேலை. ஆள் லீவில் இருந்தால் சாய் காவா போட சொல்லி கொடுத்துருவாங்க, அதை நம்ம போட்டுக்க வேண்டியதுதான். பார்த்துட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணிக்கிட்டு திவானியை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து சாயந்தரம் நாலு மணிக்கு மேலே தான் வேலை இருக்கும். ஒரு பத்து மணி நேரம் பதினொரு மணி நேரம் வேலை இருக்கும். அதுக்கப்புறம் போய் வீட்டில் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். நூறு தினம் சம்பளம் கொடுப்பாங்க. வர அங்கே வர கொய்த்தி திவானிக்கு வர கொய்த்தி ஏதோ பார்த்து ப பிள்ளை பாவப்பட்டு டிப்ஸு குப்ஸு கொடுத்தாங்கன்னா மாதத்துக்கு அது ஒரு ஒரு பத்து பதினஞ்சு தினார் வரும். ஆக மொத்தம் ஊர் காசுக்கு இது ஒரு நூறு பத்து தினார்னு பார்த்தா கூட ஊர் காசுக்கு ஒரு முப்பதாயிரம் சம்பளம் கிடைக்கும். இது யாருக்கான விஷயம்னு பார்த்தா ஊரில் கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்புங்க. அப்படியே நம்மளை ஃபாலோ பண்ணிக்கங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது போன்ற வேலைவாய்ப்பு வேறு ஏதாவது தகவல் கிடைச்சா உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். Okay, thank you.